ஆதவன், கவனமா பாத்துக்கோங்க. இல்ல இல்ல, இப்போ வேண்டாம். நான் ஃபேமிலியோட இருக்கேன். இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். Okay, bye, good night. அப்பா அப்பா. சரிம்மா சரி. அப்பா, இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கா?
ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வம் இல்ல, போட்டி. ஃபாரின் போனதுக்கு அப்புறம் உனக்கு ரசம் குடிக்கிற பழக்கம்லாம் போயிடுச்சு.
ஆமா ஆமா. ஆனா அந்த பாலா தான் என்னை உசுப்பேத்தினாரு. அது பத்தாதுன்னு உன் ஹஸ்பண்ட் வேற என் கூட போட்டிக்கு வந்துட்டாரு. இது கேரளாக்காரங்களோட மான பிரச்சனை இல்லையா? அதான் போட்டிக்கு இறங்குனா.
ஓ,
இப்ப பாரு, அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியா உள்ள தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் வயிறு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தப்பா நினைச்சிட்டு இருக்க. உன்னோட போட்டியில வந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் உன்ன மாதிரியே வயித்த புடிச்சுக்கிட்டு தண்டால எடுத்துட்டு இருக்காரு.
அப்படியா? யாரு?
Arjun தான், வேற யாரு? பயங்கரமான வயிறு வலி அவருக்கும். அவர் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? உங்க எல்லாரையும் சேர்த்து அவரோட ஈகோ எங்கேயோ இருக்கு. அதனால மத்தவங்களை தோக்கடிக்கிறதுக்காக இவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு. நீயும் ஒன்னும் சளைச்சவன் கிடையாது. அதான் உங்களுக்கெல்லாம் இந்த பனிஷ்மெண்ட் நல்லா இருக்கா?
பரவாயில்ல பரவாயில்ல. ஆனா அந்த நேரத்துல நம்ம எல்லாம் சந்தோஷமா இருந்தோம்ல. ஐயோ, என்ன பண்றது, எனக்கு தான் ஒரே வலி.
சரி ஓகே, இப்படி மூஞ்ச வைக்காத. நான் உனக்கு வைத்தியம் பாக்குறேன். நான் போய் டேப்லெட் எடுத்துட்டு வரேன்.
சரி சீக்கிரம் வா. Okay Priya, are okay?
Thank you. Yeah yeah sorry.
Yeah,
Yeah fine.
என்னால நம்பவே முடியல Priya. சென்னை அன்னைக்கு எப்படி இருந்துச்சோ அப்படிதான் இப்பயும் இருக்கு.
சென்னை அப்படியே தான் இருக்கு, எதுவும் மாறல. நீ வா, மேல வா. ஏற்கனவே கரண்ட் வேற போயிடுச்சு, வந்து ரெஸ்ட் எடு வா.
இல்ல, கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாம். மேல போனா எப்படியும் ஃபேனும் இருக்காது, ஏசியும் இருக்காது.
வலி ஓகே தானே?
வலி இல்லைன்னு சொல்ல முடியாது, வலிக்குது.
சரி வா.
ஐயோ அம்மா, கரண்ட் போயிடுச்சு, வயிறு வேற வலிக்குது. மங்கம்மா, மங்கம்மா, கண்ணுக்கு முன்னாடி வந்துடாதம்மா. சும்மாவே உன் மூஞ்ச பாக்குறதுக்கு பயமா இருக்கும். க்ளோஸ் அப்ல இருட்டுல பார்த்தா அவ்வளோதான். பெரியவங்க பார்த்தாங்கன்னா செத்துக்கிட்டு போயிட போறாங்க. ஐயோ, சிரிக்க கூடாது. டார்ச் எங்க? இங்க தானே இருந்தது. ச்சே, இந்த டைம்ல தான் டார்ச் காணாம போகணுமா? ஷோ, வயிறு வேற. ஷோ, மா. இந்த வீட்ல மட்டும்தான் கரண்ட் இல்லையா, இல்ல மொத்த அபார்ட்மெண்ட்லயும் கரண்ட் இல்லையா? பாப்போம். வயித்த வலி வேற பயங்கரமா இருக்கு. ஆமா, மொத்த அபார்ட்மெண்ட்லயும் கரண்ட் இல்ல. இந்த மங்கம்மா, பிஜு, இவங்களால எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். புஜி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.